ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் தமிழ் traveller தாங்க பேசுகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலில் இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் இருக்கா சின்ன மலையனூர் என்று அழைக்கப்படுகிற அங்காளம்மன் கோயில் தான் இருக்கும். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரேன். இங்கே வந்து பார்த்தோன்னா அம்மனை பார்த்தோன்னா ரொம்ப புல்லரிச்சிச்சு. ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே வந்து குழந்தை வரம், அப்புறம் வந்து வீடு கட்ட முடியாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க இங்கே வந்து சாமி கும்பிட்டிங்கனாக்கா 3 அமாவாசையில் அது நிறைவேறிடும். ரெண்டாவது இங்கே குறி சொல்கிறாங்களாம்மா, அந்த குறியும் நீங்கள் கேட்கலாம். டைமிங் வந்து சொல்லியிருக்காங்க. நான் கொஞ்சம் கேட்டு சொல்கிறேன் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக. இது ஃபஸ்ட்டு இன்ட்ரோவை வச்சுக்கோங்க. இந்த கோயிலை நீ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரிஞ்சுதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் போகும்போது கரெக்டாக அந்த பூசாரி இல்லையாம்மா, இருந்திருந்தால் அவர் சொல்லியிருப்பார் டைமிங்கெல்லாம். இன்னும் நான் அதை கேட்டேன், அந்த அவர் இல்லைப்பா வெளியே போயிருக்காருப்பா சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் வந்து ரெடின்ஸ்லேருந்து சத்தியவேடு போகிற ரூட்டில் தாங்க இருக்குது. ஐயர் கண்டிக்குன்னு சொன்னாலே இறக்கிடுவாங்க. நீங்கள் அந்த மாதர்பாக்கம் வண்டியாக இருந்தாலும் நம்ம ஐயர் கண்டிக்கலாம் இறங்கிக்கலாம். கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற நிறைய பேருக்கு இந்த கோயிலில் தெரியுமான்னு கூட தெரியல. ரொம்ப அது ஐயர் கண்டிக்கு உள்ளே தாங்க இருந்தது இந்த கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் கோவில். ரொம்ப ஃபீல் பண்ணேன், அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ஜஸ்ட்டு 1 நிமிட் தான் எடுத்தேன் பாருங்கள் வீடியோ. ஃபுல் லென்த் வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஃபுல் லென்த் வீடியோ போடுறேன். இந்த வந்து எலுமிச்சை பழம் வச்சு குறியெல்லாம் கேட்பாங்களாங்க, அப்படியே பலிக்குமா.